உறவுகளுக்கு வணக்கம். உங்கள் யூவி. இன்னைக்கு எங்க வந்திருக்கோம்னா மேட்டுப்பாளையம் அண்ணாஜிராவ் ரோடு தான் வந்திருக்கோம். இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் அப்படின்னா அஹ், ரம்ஜான் சீசன் போயிட்டு இருக்கு. அதனால இவர்கிட்ட பாத்தீங்கன்னா ரம்ஜான் சீசன்ல அந்த தேர்ட்டி டேஸ்க்கு மட்டும் டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் அந்த பலகாரம்லாம் வச்சிருக்காங்க. பாத்தீங்கன்னா வடை, போண்டா, அஹ், உளுந்து வடை, சிக்கன் பப்ஸ், கைமா பப்ஸ், எல்லா வெரைட்டிஸ் வச்சிட்டு இருக்காங்க. இது வந்து இவங்க பானிபூரி சென்டரா இருந்தது ரம்ஜான் சீசன்ல கேட்டு இந்த டைம் இந்த மாதிரி இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு சேவையை பண்ணிட்டு இருக்காங்க. இது வந்து ஒரு அஹ், சம்பாதிக்கிற நோக்கமோ அந்த இதெல்லாம் கிடையாது. இது வந்து ஒரு மக்களுக்கு ஒரு சர்வீஸா பண்ணிட்டு இருக்காங்க. வாங்க, அவர் எத்தனை வருஷமா பண்ணிட்டு இருக்காங்க, என்னென்ன வெரைட்டிஸ் எல்லாம் இருக்குன்னு வாங்க பார்க்கலாம்.
பிஸ்மி பலகார கடை. இது எங்க இருக்குன்னு கேட்டீங்கன்னா மேட்டுப்பாளையம் அண்ணாஜிரா ரோடு, பழைய இரும்பு கடை ஏரியா பக்கம் அங்க இருக்குது. இவர் ரொம்ப வருஷமா இந்த கடை பண்ணிட்டு இருக்காரு. இவர் அடிக்கடி பானிபூரி தான் பண்ணிட்டு இருப்பாரு. இந்த நோன்பு சீசன்ல மட்டும் இவர் என்ன பண்ணாருன்னா இந்த பலகாரம் போறாரு. இங்க இருக்க எல்லா பலகாரம் போட்டு பண்ணிட்டு இருக்காரு. டேஸ்ட் வைஸா நல்லா இருக்கும். அதே மாதிரி விலையும் ரொம்ப சீப்பா இருக்கும். ஆஹ் மாலை ஒரு மூன்று மணில இருந்து இரவு ஒரு ஏழு மணி வரைக்கும் போயிட்டு இருப்பாரு. தேவைப்படுறது எது வேணாலும் வாங்கிக்கலாம். அதே மாதிரி ஒரு வியாபார நோக்கங்கிறது மட்டும் இல்லாம பெரிய லாபத்தோடு இல்லாம அளவான லாபத்தை வச்சு ஒரு அருமையான ஒரு மக்களுக்காக ஒரு சின்ன சேவை மனப்பான்மை பண்ணிட்டு இருக்காரு. அது போக இந்த சீசன் முடிஞ்சோடனே மறுபடியும் பானிபூரி கடை வைப்பாரு. அப்புறம் சில்லி சிக்கன் அந்த மாதிரி எல்லாம் போட்டு பண்ணிட்டு இருப்பாரு. எல்லாமே டேஸ்ட் வைஸ் நல்லா இருக்கும், ரேட்டும் சீப்பா இருக்கும், நல்லா சுத்தமாகவும் பண்ணுவாரு. ஆஹ் தாராளமா நம்பி நம்பிக்கையோடு வாங்கலாம். கம்பல்சரி வருஷம் வருஷம் ரம்ஜான் கண்டிப்பா போட்டுருவாரு. ஒரு முப்பது நாள் கண்டிப்பா கண்டிப்பா பண்ணி கண்டிப்பா போட்டுருவாரு.
எங்களோட கடை வந்து panipuri stall, Bismillah panipuri stall, Annajirao road, Mettupalayam, Ashoka rice mill பக்கத்துல காஷ்மீர் புர்கா ஆப்போசிட் நேரா இருக்கு. நாங்க எப்போதுமே பாத்தீங்கன்னா வருஷம் முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள்ல வந்து முன் முன்னூத்தி முப்பத்தஞ்சு நாள் வந்து பானிபூரி போடுவோம். இந்த ரம்ஜான் ரம்லான் மாதங்களோட சிறப்புனால சிக்கன் பப்ஸு, கை கைமா பப்ஸு, வடை, போண்டா இதெல்லாம் வந்து ரம்ஜான் ஸ்பெஷலா போடுவோம். இது வந்து எந்த ஒரு வியாபார நோக்கத்துக்கு போட மாட்டோம். மக்கள் எங்களை தேடி வரணுங்கிறதுக்காக, மக்களுக்கு நல்ல பொருளா தரமான பொருளா கொடுக்கணும் அப்படிங்கறதுக்காக நாங்க வந்து இதை வந்து ஒரு இதா பண்ணிட்டு இருக்கோம். ஒரு வியாபார நோக்கம் இல்லை. இப்ப சிக்கன் பப்ஸோட விலை பாத்தீங்கன்னா இருபது ரூபா, கைமா பப்ஸோட விலை பாத்தீங்கன்னா இருபது ரூபா, இது கிழங்கு போண்டா, மசால் வடை, உளுந்து வடை இதெல்லாம் அஞ்சு ரூபா, ஆனியன் பப்ஸ் வந்து மூணு இருபது ரூபா. எல்லாமே வந்து ஒரு சிறந்ததாக தான் இருக்குமோ வந்து எந்த ஒரு குறை சொல்லக்கூடிய இது அளவுக்கு இருக்காது. மனவுக்கு நிறைவாகவும் இருக்கும்.
பாத்தீங்கன்னா
இது வந்து முஸ்லீம் சமுதாயத்து மக்களுக்கு மட்டும் இல்ல, அனைத்து சமுதாய மக்களும் வந்து வாங்கிக்கலாம். இது எல்லாத்துக்கும் ஒரே ரேட்டு தான். இவங்களுக்கு ஒரு ரேட்டு, அவங்களுக்கு ஒரு ரேட் எல்லாம் கிடையாது. எல்லாத்துக்கும் வந்து இந்த ஒரு மாசம் வந்து எங்களால முடிஞ்ச வரைக்கும் ஒரு இதாக தான் நாங்க பண்ணிட்டு இருக்கிறோம். வியாபார நோக்கத்துல இதை பண்ண மாட்டோம். எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி இருக்கும். மற்ற டைம் பார்த்தீங்கன்னா ஆஹ் panipuri, chicken noodles, chicken rice எல்லாமே வச்சிருக்கோம். சிக்கன் பிரியாணி, மற்ற ஃபாஸ்ட் ஃபுட் ஐட்டம் எல்லாமே வச்சிருக்கோம். பேல்பூரி, மசால் பூரி, காளான் இது எல்லாமே வச்சிருக்கோம். அதுவும் வந்து நீங்க வந்து எப்படி இருக்கு என்ன இருக்குன்னு வந்து நீங்க தாராளமா சாப்பிட்டு பார்க்கலாம். இது எப்படின்னு கேட்டீங்கன்னா சாயங்காலம் ஆறு மணில இருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். ஒரு இரவு பதினோரு மணி வரை இருக்கும்.
ஸோ நம்ம கடை பார்த்தீங்கன்னா எப்பயுமே கொஞ்சம் க்ரௌடாகவே இருக்கும். நல்லா ஃபேமஸாக போயிட்டு இருக்கு. நம்ம கடையில் எல்லாமே சீப் அண்ட் பெஸ்ட்டாக பண்ணி தந்துருக்காங்க. இங்கே வடை, போண்டா எல்லாம் அஞ்சஞ்சு ரூபாய்க்கு கொடுத்துருக்காங்க. எல்லாம் சூடாக கிடைக்கும். இங்கே சிக்கன் பப்ஸ், கைமா பப்ஸ் கொண்டு பார்த்தீங்கன்னா இருபது ரூபா வரும். மற்றபடி எல்லாமே அஞ்சஞ்சு ரூபா தான். நல்லா குவாலிட்டியாக இருக்கும். வாங்க, வந்து சாப்பிடுங்க.